வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ் தலைமையில் ஒன்றிய நகர செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. கரூர் கொங்கு அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரியின் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் கொங்கு அறக்கட்டளையின் செயலாளர் விசா சண்முகம் அவர்களுடன் சேர்ந்து வடகிழக்கு மண்டல IT wing செயலாளர் ரமேஷ் கலந்து கொண்டார். ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் ஐம்பது பேருடன் சென்ற பயணிகள் விமானம் விபத்தில் சிக்கியதாக தகவல். சீன எல்லையொட்டிய பகுதியில் விமானத்தின் நொறுங்கிய பாகங்கள் கண்டறியப்பட்டதாகவும் தகவல். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர மாவட்டத்தின் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி ஆறு மும்பை தொடர் குண்டுவெடிப்பு வழக்கில் மும்பை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவித்து மும்பை ஐகோர்ட் தீர்ப்பளித்ததை எதிர்த்து மகாராஷ்டிரா அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு. சீன சுற்றுலா பயணிகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று முதல் மீண்டும் விசா வழங்க இந்தியா முடிவு. இரு நாட்டு உறவுகளை முன்னேற்றம் அடைய செய்யும் நேர்மறையான நகர்வு என சீனா கருத்து. பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே நீர்மின் திட்டத்திற்காக அணை கட்டுவது தங்கள் இறையாண்மைக்கு உட்பட்ட விஷயம். அணை கட்டப்படுவதால் பிரம்மபுத்திரா பாய்ந்தோடும் நாடுகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என சீனா கருத்து. முதல்வர் ஸ்டாலினுக்கு இதய துடிப்பில் உள்ள சில வேறுபாடுகள் காரணமாகவே தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. அதன்படி இன்று மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோகிராம் சோதனை இயல்பாக இருந்ததாகவும் இன்னும் இரண்டு நாட்களில் வழக்கமான பணிகளில் ஈடுபடுவார் எனவும் அறிக்கை வெளியிட்டுள்ளது அப்போலோ நிர்வாகம். பணமோசடி வழக்கில் டெல்லி, மும்பையில் உள்ள ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் தலைவர் அனில் அம்பானிக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. கடன் பெற்று திரும்ப செலுத்தாததால் மோசடியாளர் என எஸ்பிஐ அறிவித்த நிலையில் சோதனை நடைபெறுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.